பார்க்குறேன். ரொம்ப அசிங்கமாக கேவலமாக எச்சத்தனமாக அந்த வேலையை பார்த்துருக்கான். எனக்கே தெரியாது, இப்போதான் தெரியும்.
என்ன வேலை பார்த்துருக்கேன்? டென்ஷன்
ஏன் அவ்வளோ சொன்னா உனக்கு கோவம் வருதா? நீ தான் குழந்தைக்கு காரணமா?
இல்லை, அதான்
அதான் சொல்றான்ல தீனா எனக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு. இவங்க ஃபேஸ்புக்கோட பாஸ்வேர்ட் கூட அந்த பொண்ணோட நேம் தான்.
சரி, இப்போ என்ன பண்ணணும்?
நான் அசிங்கப்படுத்துவேன் எல்லாருக்கும், நீ எப்படின்னு தெரியணும்.
என்ன?
உன்னை எல்லாம் நல்லாவே நம்பிட்டு இருக்காங்க.
Hello guys, welcome back to our channel Dhinaammu Vlogs.
Hello guys, welcome back to
இது என்ன வீடியோன்னு சத்தியமாக எனக்கு தெரில.
என்ன வீடியோன்னு நானே சொல்கிறேன். இது அவ்வளோ உங்களுக்கு அது எப்படின்னு தெரியல, எனக்கு இதால் வருத்தம் தான். எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுனால இந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வீடியோவில் பேச வரேன். இதை உன் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யார் பார்த்தாலும் எனக்கு கவலை கிடையாது. ஓகேவா?
இல்லை, இது என்னன்னு எனக்கு தெரியாது. இவ தான் வந்து இன்னைக்கு மார்னிங்லேருந்து என் கூட பேசவே இல்லை. ஒழுக்கமாக பேசலைங்கிறது இல்லாமல் சண்டை போட்டு கோவப்பட்டு திட்டியிருந்தா கூட எனக்கு தெரிஞ்சிருக்காது. ஏதோ ஒன்று பேசுகிறா என் கூட, ஏதோ ஒன்று சொல்ல வரான்னு சொல்லிட்டு நான் அக்செப்ட் பண்ணிடுவேன். ஆனால் இவ வந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா. கிட்டத்தட்ட மார்னிங் ஒரு
நீ பண்ண வேலைக்கு எல்லாமே சொல்லுவாங்க. என்ன தீனா?
ஃபஸ்ட்டு சொல்லு, அப்புறமா இந்த மாதிரிலாம் பண்ணு. இப்போ என்னென்னா இரு, மார்னிங்லேருந்து வந்து என் கூட பேசலை.
சரி ஓகே, நீ பேசுறதுல ஒன்றும் இல்லை,
அப்புறம் ஃபைனலாக வந்து நான் எனக்கே அவ்வளோ டென்ஷன் ஆகி கத்துனதுக்கப்புறம் நான் வீடியோவில் சொல்லிக்கிறேன், வீடியோ ஆன் பண்ணு அப்படின்னு மாதிரி சொன்னால் எனக்கு என்னன்னு தெரில. அதனால தான் நானுமே இப்போ முழிச்சிட்டு உட்காந்துருக்கேன். நான் என்னன்னு தெரியாமல் Welcome back to கூட பொறுமையாக சொன்னான்.
ஒன்றுமே இல்லை. இது வந்து தீனாவோட பழைய ஃபோன். இது ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண ஃபோனு. நான் வந்து நாங்கள் என்ன பிளான் வச்சுருந்தோம், நேற்றுக்கு என்ன பிளான் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக 4 ஃபோன் இருக்கனால ஏதோ ஒரு ஃபோன் வந்து போட்டுடலாம், இல்லைன்னா இல்லாதவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். இந்த ஃபோன் நான் யூஸ் பண்ணிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு நான் சொல்லிட்டேன். நேற்றுக்கு சொல்லிட்டு நேற்றுக்கு ஒரு 12 நைட்டு 12 மணி வரையும் சும்மா நோண்டிட்டு தான் இருந்தேன். எதையும் செக் பண்ணணும்லாம் நான் செக் பண்ண கிடையாது, நான் சும்மா நோண்டிட்டு தான் இருந்தேன். சரி சும்மா ஃபேஸ்புக்கில் இருந்துச்செல்லாம் டெலிட் பண்ணிடலாம், ரீசெட் அடிச்சுட்டு திருப்பி நம்மளோட இதாக மாற்றிக்கலாம். ஏன்னா ஐஃபோன் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணும், அதாவது எங்காவது அர்ஜென்ட்டுக்கு நம்ம போனாலுமே சார்ஜர் வந்து அந்தளவுக்கு நிற்காது. ஆண்ட்ராய்டுனா நல்லா நிற்கும், தீனாவோட ஃபோனில் சார்ஜர் சூப்பராக நிற்கும். சரி அதனால் நான் மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளான் பண்ணேன். மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே மாற்றியாச்சு. ரீசெட் அடிக்கிற போகிறோம். ரீசெட் அடிக்க போகிறோம்.
அப்போ வந்து நான் சும்மா தான் பார்த்தேன், சும்மா ஃபேஸ்புக்கில் போய் பார்க்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. இப்போ பார்க்குறேன், ரொம்ப அசிங்கமாக கேவலமாக எச்சத்தனமாக அந்த வேலையை பார்த்துருக்கான். எனக்கே தெரியாது, இப்போதான் தெரியும்.
என்ன வேலை பார்த்துருக்கேன்?
என்ன வேலை பார்க்கலாம்? ஸ்க்ரீன்ஷாட் காட்டட்டுமா?
இல்லை, ரொம்ப கேவலமாக எச்சத்தனமான்னு சொல்கிறையே, என்ன வேலை பார்த்துருக்கேன்? என்னது?
படிச்சிருக்கீல,
படிச்சிருக்கேன். சரி, இதில் என்ன கேவலம் எச்சத்தனம் எனக்கு புரியல. இது நீ லவ் பண்ணும்போது முன்னாடியே உனக்கு தெரியும்.
ஏன் இப்படி பேசியிருக்க? நான் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணி பார்க்க சத்தியமாக கைஸ், நான் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணி பார்க்கவே கிடையாது.
நான்
ஒரே ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணியிருக்கேன். எதுக்குன்னா எனக்கு இந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் ஃபேஸ்புக்கில் பார்க்க தெரியாது. இப்போ மட்டுமே எனக்கு ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட தெரியாது, இப்போ வரைக்கும் தெரியாது. இவங்க தான் போஸ்ட் போடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. நான் வந்து பழைய இது பாஸ்வேர்ட் கூட இவங்களோடது, அவங்க மம்மியோட பேர் இவங்களோட பேர் தான் வச்சுருப்பாங்க. அப்புறம் அது பழைய ஐடி, அது நான் எனக்கு அப்போ கூட பாஸ்வேர்ட் மறந்துருச்சு. திருப்பி அந்த பாஸ்வேர்டு அதிலே சேவ் பண்ணி வச்சுருந்தாங்க, இந்த ஃபோன்லேயே செட், அதாவது கூகுளில் சேவ் பண்ணி வச்சுக்கலாமா, அப்படி சேவ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுலேருந்து எடுத்து நான் பாஸ்வேர்ட் போட்டு செக் பண்ணி பார்க்குறேன், இவங்களுக்கு இன்னொரு அக்கௌண்ட் இருக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியும்.
சரி, அது ஏன்டா சொல்லி சண்டை போட வேண்டியது தானே?
நான் ஃபஸ்ட்டு ஏன் நான் எல்லாட்டையும் சொல்லுவேன், அசிங்கப்படுத்துவேன்.
அது எதுக்கு வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு பேசுகிறேன்? லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்கா புஜா நீ.
சரி நான் சொல்கிறேன், இதை நான் வந்து இன்னும் அசிங்கப்படுத்தலை, இந்த மாதிரி பேசியிருக்காளுகள்ல அவளுக்கு அசிங்கப்படுத்தணும்னு தான் நான் இப்போ வீடியோ எடுத்தேன்.
அசிங்கப்படுத்துவாளம்மா.
ஏன் அவளுக்கு சொன்னா உனக்கு கோவம் வருதா?
டென்ஷன் அவ்வளோ யோசனை கோவம் வருதான்ட்டு இல்லை. இப்போ இதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு என்ன பண்ணுவேன்? ஏன்னா இதெல்லாம் நான் லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நான் பேசினேன், நான் அக்செப்ட் பண்ணுறேன், பேசலன்னுலாம் சொல்லலை.
ஏன் எதுக்கு பேசணும்?
என்ன எதுக்கு பேசினா எனக்கு புரியல. லவ் பண்ணும்போது பேசினா தப்பு, லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரெண்டாக நாலு பிள்ளைங்கிட்ட பேசினது தப்பு கிடையாது, சரியா?
இப்போ நான் பார்த்தேன், எப்போ நான் பார்த்தாலும் சண்டை போடுவேன்.
ஏய், எப்போ பார்த்தாலும் முன்னாடியே உனக்கு தெரியும்டி.
நான் ஃபஸ்ட்டு இதெல்லாம் எனக்கு நீ இன்னொரு அக்கௌண்ட் வச்சிருக்கீங்கன்னா எனக்கு தெரியவே தெரியாது. எனக்கு ஃபேஸ்புக்கை பற்றி ஒன்றுமே தெரியாதுன்னு உனக்கே தெரியும்.
எப்படிதான் தெரியாதோ. நான் ஃப்ரீ ஃபயர் லாகின் பண்ணுறதுக்கு ஒரு அக்கௌண்ட் வச்சவங்க தெரியவே தெரியாது.
எனக்கு சத்தியமாக தெரியாது.
அப்புறம் எப்படி நான் ஃப்ரீ ஃபயர் விளையாண்டுருப்பேன்?
நீ ஃப்ரீ ஃபயர் விளாட்றேன்னா எனக்கு இப்போதான் தெரியும், இந்த ஃபோன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியும். சொல்கிறேன், நான் ஃபுல்லாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் உள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு ஒரு டெக்ஸ்ட், இந்த டெக்ஸ்ட்டு நான் வந்து இதில் காட்ட வேணாம்னு நினச்சிட்டு இருக்கேன். காட்டிடுவேன், காட்டுறது எனக்கு பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் தேவையில்லாமல் அவங்களுக்கு தான், அந்த பொண்ணுங்களுக்கு ப்ராப்ளம் வரும். அதனால நான் காட்டல. ஏன்னா அவங்களோட ஐடியோட ஃபோட்டோஸோட இருக்கும், அதனால நான் காட்டல. என்னன்னா நார்மலாக இந்த மாதிரி டெக்ஸ்ட் பண்ணியிருந்தா, நார்மலாக டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாலுமே எனக்கு பிடிச்சிருக்காது. நான் கண்டிப்பாக சைக்கோத்தனமாக அது பண்ணுவேன். இன்னும் அவங்க யாராவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் பார்க்கும்போதெல்லாம் இந்த மாதிரி. ஆனால் ஒரு விஷயத்தில் கொஞ்சம் ட்ரஸ்டடாக தான் இருந்தாங்க. என்னென்னா இன்ஸ்டாகிராமில் எந்த மெசேஜும் டெலீட் பண்ணாமல், பாஸ்வேர்டு வாங்கும்போது எதையும் டெலீட் பண்ணாமல் அப்படி தான் கொடுத்தாங்க. ஆனால் அது ஏன் அப்படி கொடுத்தாங்கன்னா நான் நம்பணுங்கிறதுக்காக கொடுத்துருப்பாங்க போல். ஆனால் ஃபேஸ்புக்கில் இவ்வளோ ஃப்ராடாக இருப்பாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது.
நான் பண்ணி கொடுத்துருந்தா தான் தப்பு, சரியா?
இன்னைக்கு உங்க அம்மா வரட்டும்ன்றேன்.
ஏன் அவங்க வந்து என்ன பண்ண போகிற?
இன்னைக்கு வரட்டும், எங்க அம்மா வரட்டும். எங்க அம்மாவுக்கு நான் ஃபோனை பண்ணி சொல்லிட்டேன்.
சரி வந்து என்ன பண்ண போகிற?
அவங்க வரட்டும், உங்க அம்மா வரட்டும்.
இல்லை என்ன பண்ண போகிற வந்து சொல்லி
நான் சொல்லுவேன். அவங்களுக்கு படிக்க தெரியலனாலும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்.
நீ பண்ணுறதெல்லாம் லூசுத்தனமாக இருக்குது.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் படிக்க தெரியும்ல பசங்களுக்கு, அவங்களை கூப்பிட்டு என்னடா போட்டிருக்கான் படிடா அப்படின்னு கேட்பேன். அந்த நான் வார்த்தை கூட நான் சொல்லலை. ஆனா இப்போ வரையும் எனக்கு அந்த அவன் கேட்பான், இது எப்படி சொல்றது, இவனே கூப்பிட மாட்டான். சும்மா வயிற்றுக்கிட்ட வந்து பாப்பாவை தான் பாப்பா பாப்பான்னு. இப்போ இந்த ஃபேஸ்புக்ல அந்த பிள்ளைய அதிகமா பாப்பான்னு இவன் தான் அதிகமா கூப்பிட்டுருக்கான்.
ஏய் சின்ன பிள்ளைங்க எல்லாருமே பாப்பான் தாண்டி கூப்பிடுவாங்க.
அது சின்ன பிள்ளை இல்லை, எருமக்கடா வயசு ஆச்சு சின்ன பிள்ளையா? நீதான் பால் கொடுத்து வளர்த்தியா? அதோட அசிங்கமா கேட்டுருவேன்.
சரி மென்டல் மாதிரி பேச ஆரம்பிச்சா நான் கோவம் வந்துடும்.
உனக்கு கோவம் வரக்கூடாது, எனக்கு தான் கோவம் வரணும்.
சீரியஸாக எனக்கு கோவம் வந்துடும். மூடிட்டு இருந்துரு, அவ்வளோதான் சொல்லுவேன்.
நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன்.
லூசுத்தனமாக வந்து இதை வீடியோவில் எடுத்துகிட்டு மென்டல் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காத.
இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். இவங்க ஃபேஸ்புக்கோட பாஸ்வேர்ட் கூட அந்த பொண்ணோட நேம் தான்.
பொண்ணோட நேம் போட்டு தான் உனக்கு எப்படி தெரியும்? நீ எப்படி அதை இருப்ப?
நீ தான் அதில் கூகுளில் சேவ் பண்ணி வச்சிருக்க. டீனான்னு போட்டு அந்த பொண்ணோட நேம் போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்க.
சரி இப்போ என்ன பண்ணணும்?
நான் அசிங்கப்படுத்துவேன் எல்லாருக்கும்.
என்ன
நீ எப்படின்னு தெரியணும். உன்னை எல்லாம் நல்லவன் நம்பிட்டு இருக்காங்க. என்னையதான் கமெண்ட் வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க.
இப்போ நான் அசிங்கப்படுத்தினா சரியாக போயிருமா? ஆ
எனக்கு இதுக்கு என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல. லவ் பண்ணும்போதே நான் சொல்லிட்டேன், இன்னொரு டைம் இந்த மாதிரி டெக்ஸ்ட்லாம் பார்த்தேன்னா அதுக்கப்புறம் என்ன முடிவு எடுப்பேன்னு தெரியாது அப்படின்னு சொன்னேன். அந்த டெக்ஸ்ட் பார்க்கக்கூடாதுன்னே எல்லாத்தையும் நானே டிலீட் பண்ணிட்டேன். எல்லா பொண்ணுங்களோட பேசி நான் ரொம்ப நல்லவங்கன்னு நம்பினேன். இன்ஸ்டாகிராம்ல எவ்வளோ இருப்பா அவ கூட இப்போ பேசிட்டு அவெல்லாம் எவ எவ என்ன எந்த ஊரு யாருன்னே தெரியாது அவங்கள்ட்ட நம்ம எதுக்கு பேசணும் ஃபர்ஸ்ட்? அந்த அறிவு வேணாமா? பசங்கன்னா 1000 பிள்ளைங்கள்ட்ட பேசுவீங்கன்னு நீங்க சொல்லுவீங்க. நாங்க இந்த மாதிரி 1000 பேர்கிட்ட பேசினா நீங்க ஒத்துக்குவீங்களா? நான் இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல கண்டவனுக்கு நான் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தா ஒத்துக்குவியா?
ஏய் நான் பண்ணாலும் தப்பு. நானாலாம் போய் பண்ண கிடையாது.
ரெண்டு பேரும் தானே பண்ணிருக்கீங்க.
நானாலாம் போய் ஃபஸ்ட்டு பேச கிடையாது.
ஃபேஸ்புக்ல ஃபுல்லா நீயா தான் போய் பேசியிருக்க.
அம்மா அந்த லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்காத.
ஃபேஸ்புக்ல ஃபுல்லா நீயா தான் போய் பேசியிருக்க.
நீ ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கணும். மென்டல் மாதிரி இடையிலேருந்துலாம் எடுத்து வந்து சர்ச் பண்ணி மென்டலாட்ட இடையில இருக்கிறத மட்டும் பார்த்துட்டு பேசக்கூடாது.
நான் ஸ்டார்டிங்ல இருந்து தான் பார்த்திருக்கேன். நான் ஸ்டார்டிங்ல இருந்து தான் பார்த்தேன்னு சொன்னேன்.
ஸ்டார்டிங் யார் மெசேஜ் பண்ணியிருக்கான்னு பார்த்துட்டு பேசணும்.
இப்ப
லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கா புஜா, எனக்கு சத்தியமாக கோவம் வருது.
நான் ஸ்டார்டிங்ல இருந்து தான் பார்த்தேன்.
கன்சீவாக இருக்க, அமைதியாக உட்காந்துரு.
நான் ஸ்டார்டிங்ல இருந்து தான் பார்த்தேன்னு சொல்லிட்டேன். நீ தான் ஹாய் மெசேஜ் பண்ணியிருக்க.
நான் லைஃப்பில் இது நாள் வரைக்கும் உன்னை திட்டினதே கிடையாது. ஒரே ஒரு தடவை நீ அந்த ப்ரெக்னென்சி பிராங்க் பண்ணும்போது பயங்கரமாக திட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் நான் திட்ட வச்சிடாத தயவு செஞ்சு.
அந்த இதெல்லாம் நீங்க மழுப்புற வேலையெல்லாம் வச்சுக்காத. எதுக்கு இப்படி பண்ண? என்ன ரீசனுக்காக பண்ண? நீங்களே நீங்க லைன்ல இருக்கீங்க, இதுல இருக்கும்போது நான் கேட்குறேன், என்ன ரீசனுக்காக பண்ண?
லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இது நார்மலாக பேசினதுடி.
அதனால லவ் பண்ணலாம் பண்ணியா? ஒரு நார்மலா ஒரு பொண்ணுகிட்ட நார்மலா எப்படி பேசுவாங்க? என்னம்மா நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, அப்படியாம்மா, சரிம்மா, இப்படிதான் பேசுவாங்க. நாங்களாம் பசங்கள்ட்ட அப்படிதான் பேசுவோம்.
நான் எப்படி பேசியிருக்கேன்?
எங்க ஏரியால பசங்களே இல்லைன்னு உனக்கே தெரியும்.
அதான்
நீ அப்படியே பேசியிருக்க?
என்ன பேசியிருக்க சொல்லு.
யார் கூட பாப்பா சேட்டிங்கு?
அப்படியே தானே கேட்டிருக்கேன்.
எதுக்கு கேக்குற? அவ யார் கூட பண்ண உனக்கே எரியுது? என் கூட மட்டும் பண்ணுன்னு எதுக்கு சொல்ற? எதுக்கு பேசுற? இன்னும் என்னெல்லாம் இருக்கும் நான் எனக்கு இன்னும் பார்க்க தெரியல, ஃபுல்லா நோண்டவும் தெரியாது.
தெரியாதப்பவே எத்தனை தெரிஞ்சிருந்தா
அப்ப நீ ஏதோ பண்ணி வச்சிருக்க,
நான் அளவு வெங்காயமும் பண்ணல, மூடிட்டு இருந்திருக்கேன்.
அப்படியே பயப்படுற,
நான் எங்கடி பயப்பட்டேன்?
அப்படியே அப்படியே தெரிஞ்சிருந்தா அப்படின்னு சொல்ற.
நான் கேஸில் உட்காந்துருக்கேன்.
எதுக்கு சொல்ற? எதுக்கு தெரிஞ்சிருந்தா அப்படின்னு சொல்ற?
நான் பயப்படுறவனா இருந்தால் வீடியோ போய் கட் பண்ணியிருப்பேன்ல.
இப்ப நான் அந்த வீடியோ நீ டெலிட் பண்ணாலும் பண்ணிடுவேன், நான் போடுவேன். வீடியோ மட்டும் டெலிட் பண்ணிட்டீங்கன்னா நான் தனியா என்னோட அக்கௌண்ட் எடுத்து கிளி கிளி கிழிச்சிடுவேன்.
நான் எங்கடி பண்ணுவேன்? கிளி கிளியும் கிளி நியூஸ் சேனலுக்கு கூட என்னமோ பண்ணு போ, கிளம்பு.
கிளம்புறதா?
வீடியோ போடுற கிளம்புன்னு.
அது அவ கூட போறது தானே.
எவ கூட போறதுக்கு?
இந்த ஒருத்திட்டு பேசிட்டு இருந்தேன், அவளுக்கே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு, அவ எதுக்கு வந்து உங்கள்கிட்ட சொல்றா?
எனக்கு தான் கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்க போகுது.
நீதான் குழந்தைக்கு காரணமா?
இல்லை அதான்
அதான் சொல்றாள்ல தீனா எனக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு. நான் செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டனே. அப்ப இன்னும் அவளுக்குல நீ ஆக்டிவ்ல தான் இருக்கிற இன்னும் அந்த ஃபேஸ்புக்ல.
தேவையில்லாத பேச்சு பேசாத புஜா. பிடிக்கல
உனக்கு பிடிக்கல, எனக்கு தான் பிடிக்கல.
பிடிக்கலன்னா விட்டுறணும் அந்த இதை.
நான் ஏன் விடணும்? நான் அந்த மாதிரி 4 பேர்ட்ட பேசினா சும்மா இருந்திருப்பியா?
சப்பன அப்பீரன் இன்னொரு தடவை எப்படி பேசுனீன்னா
நான் உன்னை தப்பு சொல்றேன், பேசினா நீ சும்மா இருந்திருப்பியா?
சொல்லிகிட்டே இருக்க மாட்டேன், அடிச்சிருவேன். என்ன
என்னால முடியாது. ஐயோ, சும்மா பிராங்க் பண்ண.
மெண்டல் கைஸ்? இல்லை கைஸ், இது என்ன ப்ராங்க் பண்ண தான் நினச்சிருப்பீங்க. இல்லை உங்களை தான் ப்ராங்க் பண்ண ரெண்டு பேரும் சேர்ந்து.
இல்ல உங்களை தான் பிராங்க் பண்ணா.
ஏன்னா எல்லாருமே அந்த ப்ராங்க் வீடியோ போடு ப்ராங்க் வீடியோ போடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. யாரை ப்ராங்க் பண்ணுறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரில.
எனக்கு பிராங்கே பண்ண தெரியாது.
நான் இவன் என்ன ப்ராங்க் பண்ணால் கண்டென்ட் இருக்கீங்க, நான் இவ்வளோ ப்ராங்க் பண்ணால் சொல்லி வச்சிருக்கிறேன் இருக்கீங்க. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி அதான் உங்களை சும்மா தான் இருக்கீங்க, உங்களை வச்சு எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வச்சு தான் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ ஃபஸ்ட்டு என்ன ப்ராங்க் பண்ணுற மாதிரி தான் பண்ண சொல்லியிருப்பேன். ஏன்னா பின்னாடி உட்காந்து சிரிப்பா, கேமராவை பார்த்து சிரிச்சியா, அதெல்லாம் பண்ணியா, அதெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன்.
சிரிச்சுட்டேன்.
ஏன்னா ஆக்டிங்கில் நம்மளாலே நயன்தாரா தாண்டி.
அதான் கேமரா பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் சிரிச்சிருப்பா. என்னாலே முடியல, அதனால தான் இந்த துண்டு எடுத்து இப்படி இப்படி வச்சு தொடச்சிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன்.
என்ன சுத்த முடியல, சிரிச்சிட்டு இருந்ததானே பார்த்துட்டேன்.
வச்சு சிரிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு வேர்க்கவும் இல்லை.
அதே மாதிரி இதெல்லாம் நான் இப்ப சொன்னதெல்லாம் உண்மைதான், சரியா? இது பொய்ன்னு நினைக்கிறேன்னா நிறைய பொண்ணுகிட்ட பேசியிருக்கான், நான் நிறைய பார்த்திருக்கேன்.
ஏன் நான் தப்பாலாம் பேச கிடையாதுங்க.
தப்பா பேசுறேன்னு நான் சொல்லல.
அது என்னன்னா ஃபர்ஸ்ட் ஃபேஸ்புக்
இந்த பாப்பா எனக்கு அது தப்பா தெரியல, பாப்பாங்கிற விட எனக்கு ரொம்ப தப்பா தெரியும். என்ன மாதிரிதான் கூப்பிடணும், எதுக்கு மத்தவங்க எல்லாம் கூப்பிடுற,
ரியல் லைஃப் எடுத்து உங்களை வச்சு ப்ராங்க் பண்ணலான்னு பண்ணி விட்டோம், வேற ஒன்றும் இல்லை.
அந்த ஒரு விஷயத்துக்காக கோவப்பட்டு இப்ப அதையே கொண்டு வந்து உங்களை பிராங்கா பண்ணிடலாம். அது ஒரு பொண்ணு தான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுச்சுப்பா. பேர் கூட ஷாலினியோ ஏதோ ஷாலினியோ ஏதோ வந்துச்சு, தெரியல, எஸ்ல ஸ்டார்ட் ஆச்சு.
எங்களுக்கு இருக்க பிரச்சனைலாம் லவ் பண்ணும்போதே வந்து அது முடிஞ்சிருச்சு.
தப்பா எடுத்துக்காதீங்க.
அந்த ஃபேஸ்புக் செக் பண்ணுறது, இன்ஸ்டாகிராம் செக் பண்ணுறது, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு.
இப்பெல்லாம் எந்த பொண்ணுங்க மெசேஜ் பண்ணாலும் எதுக்கும் ரியாக்ட் பண்றது கிடையாது.
என் அக்கௌண்ட் என் தனியாக இருந்ததுனால தான் இவ வந்து கப்பல் அக்கௌண்ட்டாக மாற்றி ரெண்டு பேரும் வீடியோ போட்டது. இப்போ எனக்கே தனியாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தந்துட்டான். அப்போ உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இவளுக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டா, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும்.
எனக்கு இப்போ வந்து நான் அப்போ சண்டை அப்போ வந்து எனக்கு நான் ஸ்கூல் படிக்கிறேன், அப்போ எனக்கு இதுதான் இப்படிதான் அப்படின்னு என்னால புரிஞ்சுக்க முடியாது. பாஸ்ட் தான் அப்படிலாம் எனக்கு தெரியாது.
இவ ஒரு வகையில் சொன்னதும் உண்மைதான். என்ன பண்ணிட்டான்னா, ஒரு பொண்ணு என் கூட பேசிட்டு இருந்த பொண்ணு வந்து குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லிச்சு. அதுக்கு போய் ஒரு வார்த்தை கேட்டான். அதை நான் சொல்லலை, சொன்னால் ரொம்ப தப்பாயிரும், வேண்டாம். அப்போ வந்து இவளுக்கு தெரியாது, சின்ன பொண்ணு, என்ன பண்ண முடியும். எல்லா பொண்ணுங்களுக்கும் லவ் பண்ணும்போது பையன் வந்து நம்ம கூட மட்டும் தான் பேசணும், அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதையும் அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க. பொசசிவ்ல வந்து யாராக இருந்தாலுமே அப்படி தானே பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் இயர்லாம் படிக்கும்போது எந்த பொண்ணாக இருந்தாலுமே பொசசிவ்ல அப்படி பேசுறது தான். அது இவ பேசுனதெல்லாம் பரவாயில்ல, ஒவ்வொருத்தங்களாம் பச்சை பச்சையாக பேசுவாங்க, அது விஷயம். இவ பேசுன அவ்வளோ பரவாயில்ல, அதெல்லாம் வேணாம். சரி
சும்மா வந்தேன், சாரி யாரும் மன்னிச்சுக்கோங்க.
ஓகே, இந்த வீடியோ தான் முடிய போகுது. ஓப்பனிங்ல நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க ப்ராங்க் வீடியோன்னு. ஆனால் யாரை ப்ராங்க் பண்ணுறோன்னு தெரிஞ்சிருக்காது.
ஆமா,
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ப்ராங்க் வீடியோ வேணும் அப்படின்னா யாரை ப்ராங்க் பண்ணுறது இந்த விஷயம் சொல்லுங்க எனக்கு. அதனால தான் மொட்டையாக உங்களை ப்ராங்க் பண்ணி விட்டேன்.
நெக்ஸ்ட் டைம் தீனாவோட அம்மாவை பிராங்க் பண்ண போறேன்.
ஒரு தரமான சம்பவம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இருக்கு.
நான் அன்னைக்கு யோசிச்சுட்டு அந்த வீடியோ வரும் எடுத்து
இல்லையா, எனக்கே தெரியாது என்ன கண்டென்ட் இனிமேல் தான் அவர்கிட்ட கேட்கணும்.
ஆமா, உங்களுக்கே தெரியாது, நானும் சொல்லலை. அதுவும் நான் எப்ப யோசிச்சேன்னா கரெக்டாக அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு இவங்க லைட் செட் பண்ணிட்டு இருக்காங்க, அப்பதான் நான் யோசிச்சேன், சரி இதை பண்ணிடுவோம் அவங்க மம்மிட்ட அப்படின்னு. கண்டிப்பா அதை பண்ணிட்டு உங்களுக்கு நான் வீடியோவா போடுறேன்.
ஓகே கைஸ், வீடியோவை சப்ஸ்கிரைப், சரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க.
நிறைய பேர் திட்டுவீங்க, அது எனக்கு தெரியும். ஓகே, பரவாயில்ல,
அப்புறம் உண்மையாலுமே நான் நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்ல பையன் தாங்க, இந்த மாதிரி கெட்ட பையன்லாம் கிடையாது. நீங்கள் வாட்டுக்கு வீடியோ பாதியாக கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வாட்டுக்கு ஏதாவது ஒரு பேஜில் எடுத்து பிரபல யூடியூபர் தீனா வந்து பிளே பாயாக இருந்தவர் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டுறாதீங்க. ஆல்ரெடி நிறையா விஷயம் போட்டீங்க, நீங்கள் வாட்டுக்கு வேணுமோ கிரியேட் பண்ணி வேணாம், அதோட ஸ்டாப் பண்ணிடலாம். பாய். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ப்ராங்க் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.